நாமக்கல்லையும் கரூர்லேயும் நம்ம தலைவர் வராருன்னு சொன்னோன்னே நம்மளோட ஐடிங் பேஜில் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. பார்த்தோன்னே அப்படியே பயங்கரமாக கனெக்ட் ஆகுது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிகில் படத்தில் ராயப்பனோட கேரக்டரோட இன்ட்ரோடக்ஷன் சீன் தெரிஞ்சிருக்கும். அவர் அம்பாசடர் காரில் போவார். போகும்போது எம்ஜிஆர் சாரோட பாட்டு போகும். அப்போ வேற ஒரு ஏரியாக்குள்ளே போவாங்க, அதாவது ஆப்போசிட் டீமோட ஏரியாக்குள்ளே போக சொல்லுவார். அப்போ அந்த டிரைவர் கேட்பாங்க, அவங்க ஏரியாக்குள்ளே வா. ஆமாம், அவங்க ஏரியாக்குள்ளே போகணுவாங்க. ஒத்தாளாக போயிட்டு சம்பவம் செஞ்சுட்டு வருவார். அதான் அந்த ராயப்பன் கேரக்டர். அதை நம்மளால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அது ரியல் லைஃப்பில் வந்தால் எப்படி இருக்கும்
வண்டி அவங்க ஏரியாவுக்கு விடு.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ்ஸே ஆகாது.
செஞ்சிடலாம்.
செஞ்சுட்டா போச்சு.
யோசிச்சு பாருங்க. நான் ஏன் சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி ஏஆர் முருகதாஸ் சார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், விஜய் சார் என்ன பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும், அவரோட ஃப்யூச்சர் லைஃப் எப்படி இருக்கணும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என் படத்தில் கத்தி படத்தில் அவர் வந்து பேசுவார், மக்களுக்காக பேசுவார். அது படத்தில் பார்க்கும்போது ரொம்ப மாஸ் மூமெண்ட்டாக இருந்தது. அது ரியல் லைஃப்பில் அவர் பண்ணால் பயங்கரமாக இருக்கும், அதை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் அந்த கேர்வன் உள்ளேருந்து வரதா இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா கத்தியை கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரியல் லைஃப்பில் அது நடந்துச்சு.